Assalamu alaikum warahmatullahi wabarakathuhu. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, கேள்விகளுக்கு வருவதற்கு முன்னால் ஒரு பத்து நிமிடம் ஒரு சில விஷயங்களை ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, ரமலானுடைய ஒரு நடுப்பகுதி வரை நாம் என்ன செய்திருக்கிறோம், அடைந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் பொதுவாகவே ஷைத்தான் எங்களோடு மிகவும் போராடி கொண்டிருக்கக்கூடிய கட்டம். ஷைத்தான் எங்களோடு மிகவும் போராடி கொண்டிருக்கக்கூடிய கட்டம். அது என்ன மிகவும் போராட்டம் அப்படி என்று சொன்னால், கடைசி பதினஞ்சை எப்படியாவது ஹராபாக்கிறோன்னு மட்டும்தான் அதுக்கான ஒரு முழு முயற்சியில ஷைத்தான் இருக்கக்கூடிய கட்டம். ஏன்னா ஒரு அளவுக்கு பதினஞ்சை திருப்தியா என்ன செஞ்சிட்டா, முடிச்சிட்டா. ஒரு பதினஞ்சு பொதுவாக அப்படித்தான் எந்த ஒரு முஃமினாக இருந்தாலும் நல்ல முறையில் அமல் செய்தவராக இருந்தாலும் அவருக்கும் ஒரு திருப்தியின்மை என்ன செய்யும், எப்பொழுதும் இருக்கும். அந்த அடிப்படையில் அவர் அவர்களுக்கு ஏற்ப இன்னொரு எஞ்சி இருக்கக்கூடிய இந்த பதினஞ்சை இவன் பயன்படுத்தாமிக்கிறதுக்கு என்ன வழி அப்படி என்பதை மிகவும் யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்டம். நிச்சயமா ஷைத்தான் எல்லார உள்ளங்கள்லையும் என்ன ஒரு இயல்பான ஒரு சிந்தனையை போட்டிருப்பான்னு சொன்னா, இந்த ரமலான் முடிஞ்சுதா அப்படி என்ற ஒரு சிந்தனை இந்த பதினஞ்சிலே போட்டுருவான். அதாவது இந்த பதினாலு பதிமூணு அடைந்திருக்கக்கூடிய இந்த இடத்திலேயே இன்னும் உங்களுக்கு பதினஞ்சு பேலன்ஸ்ல இருக்குது. இருந்தாலும் சைத்தான் என்ன செஞ்சிருவான்னு சொன்னா, ஒட்டுமொத்த அந்த மட்டம் தட்டுற அடிப்படையில என்ன ஏழுண்டா பத்து பதினேழுண்டா இருபதுண்டா அடி மாதிரி இந்த ரமலான் முடிஞ்சு இன்ஷால்லா நீ இதுக்கு போறோம், நீ அடுத்த ரமலானாவது ஒழுங்கா ஏறியன்னு சொல்லி ஒரு அட்வைஸ் பண்ணுவோம். இது நம்ம சைத்தான் அட்வைஸ் பண்ற மாதிரி நினைக்கிறது இல்லை, ஒரு மலக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி நம்ம என்ன செய்யறது, அதை நினைச்சுக்கிறது. ஆனா நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், நமக்கு இன்னும் ரமலான் முழுசா முடியல. ரமலான் என்ன செய்யல, முழுசா முடியல. இன்னும் பதினஞ்சோ பதினாலோ நம்மளுக்கு என்ன நோன்புகள் உண்டு என்பதை நம்ம ஆள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ரமலான் முடிஞ்சது, ஏற்கனவே கொஞ்சம் வீணாக்கிட்டோம், இனி இந்த இந்த மாத ரமலானே என்ன செஞ்சாச்சு, முடிஞ்சாச்சு, இனி அடுத்த ரமலான் தான் என்று முடிச்சிருப்பான். அப்ப நாங்களும் என்ன செய்வோம்டா, சரி ஒரு நாள் ஒழுங்கா தொலவும் கிடைக்கல, ஓதவும் கிடைக்கல, இதுக்கு பிறகு நம்ம குர்ஆனை ஓதி முப்பது ஜூஸ் முடிக்க முடியுமா? உடனே முப்பது ஜூஸ்ல தான் நம்ம கற்பனையில இருப்போம். முப்பது ஜூஸை நம்ம ஓதிக்க முடியுமா? அதனால ஒரு ஜூஸே விட்டுறது. இப்படியான ஒரு சோர்வு தன்மையை ஷைத்தான் ஒரு நுழைவாயிலாக என்ன செஞ்சிருப்பான், வச்சிருப்பான். முப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால், இப்ப நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம், ரமலான்ல ஆரம்பத்துல பண்ணின பயானு கொஞ்சம் பதினஞ்சு நாளைக்கு பிறகு பண்ற பயான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னால், முப்பது ஜூஸ்ல நீங்க ஓத வேணாம். இப்ப என்ன செய்ய சரி, நீங்க மனதுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும்னு சொன்னால், முப்பது ஜூஸ்களை ஓத வேணாம், பத்து ஜூஸ் ஓதினா போதும், அல்லது ஒரு அஞ்சு ஜூஸ் ஓதினா அது போதும் என்று சொல்லி சின்ன சின்ன விஷயங்களை மனசுக்கு இப்ப சொல்லிக் கொடுங்க. அப்பதான் சைத்தான் கொஞ்சம் என்ன செய்வான், தூரமாவான். ஏன்னா சைத்தான் பெரிய விஷயங்களை சொல்லி தான் உங்களை தோல்வி அடைய செய்யறான். முப்பது ஜூஸ் எல்லாம் இந்த பதினஞ்சுல உனக்கு ஓதவே முடியாது அப்படி என்று சொன்ன உடனே நம்ம முடிவெடுக்கிறோன்னா குர்ஆனே ஓத முடியாது.
அதே போல இந்த பதினஞ்சு நாள் எல்லாம் உனக்கு என்ன செய்யலாது, இனி திருப்பி வராது, அவ்வளவுதான், இந்த ரமலான் நீ ஹராபாக்கிட்டாய் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவான். சொல்லி முடிச்ச உடனே நமக்கு என்ன செய்ய வரும், டோட்டல் முடிஞ்சு நீ அடுத்த ரமலான் தான் பார்க்கணும் எண்ணம் வரும். நம்ம அந்த சிந்தனைகளை எல்லாம் விட்டு விட்டு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் நமக்கு உண்டு. அறுபது வருட வாழ்க்கையில ஒருத்தர் நாற்பது வருட வாழ்க்கையை வீணாக்கி கடைசி இருபதை பயன்படுத்தினாலும் நன்மை என்னது அவனுக்கு உண்டு. அப்பவே ஒரு அறிஞர் சொல்வது போல, இருபது வருட காலம் நான் இபாதத்தை செய்ய முயற்சி எடுத்தேன், இருபது வருட காலம் இபாதத்தை அனுபவித்தேன் என்று. அது மாதிரி நம்ம இயன்ற அளவுக்கு இந்த கடைசி பதினஞ்சு நாள் என்பதை முடிஞ்சுது அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்ன என்று சொன்னால், அல்லாஹ் தாலா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளை லேசாக்கி வச்சிருப்பார். சிலது போராட்டம், சிலது இயல்பா இருக்கும். கடமைகள்ல எல்லாரும் சமம் தான். கடமைகளை செய்வதில் நோன்புல கடமைகள் அஞ்சு நேரம் தொழணும், என்ன அந்த குர்ஆன் ஓதணும், இப்படி சில கடமைகள் இருக்கு. இதுகள்ல எல்லாருமே சமம். ஆனால் சில அமல்களை அல்லாஹ் தாலா சிலருக்கு லேசாக்கி வச்சிருப்பான். ரமலானுடைய அமல்களை சைத்தான் என்ன செய்யறான்னா சில கட்டங்கள்ல ஒன்றாக மட்டும் காட்டுவான். இதை விட்டா ரமலான்ல என்ன உனக்கு அமலே இல்லைன்ற ஒரு போக்கஸ் காட்டுறதுனாலையும் சில பொழுதுகள் என்ன செய்யும், எங்களுக்கு ஒரு விரக்தி ஒன்று வரும். ரமலானை பொறுத்த வரைக்கும் குர்ஆன் ஓதல் ஒரு அமல், திக்ர் செய்தல் ஒரு அமல், அது போல நிறைய தொழுதல் ஒரு அமல். அது போல இது மட்டும்தான் அமலாண்டு கேட்டால் இல்லை, இன்னும் நிறைய அமல்கள் இருக்குது. என்ன அமல்கள்? ஒத்தனுக்கும் ஒன்னும் செய்யாம இருக்கிறது பெரிய ஒரு அமல். எது? தீங்கு செய்யாம இருக்கிறது, புறம் பேசாம இருக்கிறது. நீங்க எதுவும் செலவழிக்க வேணாம், நீங்க கஷ்டமே பட வேணாம், நீங்க முடிவெடுங்க. இந்த இறுதி பத்திலையும் அப்பா குர்ஆன் ஓதணுமோ இல்லை எவனை பத்தியும் பேசுறது இல்லை, முடிவெடுத்து பாருங்க பாப்போம். குர்ஆன் ஓதுறது நல்லன்னு சில வேலைப்படும். ஏன் அவ்வளவு பாரமான ஒரு செயல் போல எதிர்க்குது? இந்த கடைசி பத்திலையும் யாரை பற்றியும் பேசுவதில்லை, கோல் மூட்டுவதில்லை, தவறாக பேசுவதில்லை, அவதூறு பேசுவதில்லை, பொய் பேசுவதில்லை, ஒன்னும் செய்யறதில்லை. செய்யறதில்லைன்னு மட்டும் முடிவெடுங்க. என்ன முடிவெடுங்க? செய்யறதில்லை, செய்வது இல்லை அப்படின்னு கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது. இவைகளை மட்டும் கொஞ்சம் முடிவெடுத்து பாருங்க பாப்போம். கடைசி பதினாலு நாள் தப்பு தாண்டு. நீங்க ஒண்ணுமே கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, செய்யறதுக்கு எதுவுமே இல்லை, செய்வதில்லை மட்டும். எது செய்வது இல்லை அப்படின்னு கொஞ்சம் விஷயங்களை முடிவெடுத்துட்டு செய்யாம இருந்து பாருங்க பாப்போம். கடைசி பதினஞ்சுல நீங்க செஞ்ச மிகப்பெரிய அமல்கள், லைஃப்ல செஞ்ச பெரிய அமலாய்க்கும் அது. எது? நம்ம லைஃப்லயே செஞ்ச இந்த ஒரு பதினெ ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு ரமதான் கடைசி பதினஞ்சு நாள் வாழ்ந்த மாதிரி லைஃப்ல என்ன செய்யல வாழல என்ற மாதிரி ஒரு பதினஞ்சு நாள் நம்ம எதையுமே செய்வதில்லை. என்ன தவறான பொய்யான அவதூறான கோல் மூட்டக்கூடிய புறம் எதுவுமே செய்வதில்லை என்றாலே ரமலானுடைய நோக்கம் என்ன செஞ்சிடும்? நிறைவேறிடும். அப்படித்தானே? ரமலானுடைய நோக்கம் நிறைவேறும். இது அல்லாம எங்களுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அதாவது நாங்கள் இரத்த உறவுகள், சொந்த பந்தங்கள், நட்புகள், குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு தான தர்மங்கள் செய்வதன் மூலம் இந்த ரமலானை பயன்படுத்திக்கலாமா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானில் தர்மத்தில் மிகவும் வேகமாக இருந்தார்கள் ஹதீஸ்ல என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அப்ப குடும்பத்தில் உள்ளவங்க, அண்டை வீட்டார்கள், சொந்த பந்தங்கள், இவர்களை கவனிப்பதன் மூலம் ஒரு ஒரு தர்மம் செய்யக்கூடிய மனிதனுக்கு மிச்சம் லேசான ஒரு பகுதி அது. இதை என்ன செய்யலாம் செய்யலாம். எத்தனையோ அமல்கள், லேசான அமல்கள் எங்களுக்கு என்ன செய்யுது இருக்குது. அவைகள்ல கொஞ்சம் போக்கஸ் பண்ண பாருங்க. அதாவது நமக்கு வந்து எது போராட்டமாக இருந்ததோ அதுல ஒரு அளவு கவனம் செலுத்தி விட்டு இதெல்லாம் லேசான சில அமல்கள் உண்டு.
நம்ம லேசா செஞ்சு முடிக்கலாம். அந்த மாதிரி அமல்கள் எல்லாம் நம்ம கவனம் செலுத்தினோம் என்று சொன்னால் இறுதி பத்தை நம்ம இன்னும் என்ன செய்யலாம், அதாவது இன்னொரு பதினஞ்சு நாளையும் நம்ம கடந்த விஷயங்கள் போன்றில்லாமல், இன்னும் சொல்ல போனால் அந்த பதினஞ்சு விஷயங்களுடைய பாவங்களையும் தௌபா செஞ்சு அந்த பதினஞ்சு நாளை கூட நம்ம தவறாக ஏதாவது பயன்படுத்தி இருந்தால் அதிலிருந்து கூட தௌபா செய்து நம்ம தெரிந்து கொள்ள என்ன வாய்ப்புகளை இது ரமதான் என்ன செய்யும் ஏற்படுத்தும். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், எல்லா பேச்சுக்களும் எல்லா திட்டங்கள் எல்லா சிந்தனைகளுக்கும் மேலாக தௌஃபீக் அல்லாஹ்வுடைய அருள் தான் எல்லாரும் என்ன செய்யுது வழி நடத்துது. நாங்கள் எந்த மாதிரி எங்களை நினைக்கிறோமோ, எந்த எது போன்று எங்களை நம்ம ஆக்கிக்கொள்ள நினைக்கிறோமோ அதுக்கேற்பத்தான் நமது தௌஃபீக் என்ன செய்யும் வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு செய்தி சொல்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரை நோய் விசாரிக்க போறார். நோய் விசாரிக்க போன நேரத்தில் அவர் என்ன கடுமையான நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்தோன்னே கேட்டாங்க, ஹல் குன்த ததுஉ பிஷை, நீங்க ஏதாவது ஒன்று ஒன்றை வைத்து இறைவனை பிரார்த்தித்தீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. சொல்றான், ஆம் யா அல்லாஹ், நீ எந்த ஒரு விஷயத்துக்கு என்னை தண்டிப்பதாக இருந்தால் இந்த உலகத்திலே தண்டிச்சிரு, அப்படின்னு என்ன நான் பிரார்த்திப்பவனாக இருந்தேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் அது பதில் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ் லா துதீகுஹு, ஒரு நாள் உங்களால் என்ன செய்ய முடியாது, அதை தாங்கிக் கொள்ள முடியாது. நீங்க ஏதாவது பிரார்த்திப்பதாக இருந்தால் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார், இந்த உலகத்திலும் மறுமையிலும் எனக்கு நலவை தான், என்னை நரக வேதனை விட்டு பாதுகாத்து விடு, இப்படி துஆ கேளுங்க. நான் இங்க என்ன நினைக்கணும்னு சொன்னால், எனக்கு தண்டனையை தாண்டி கேட்கிற ஒரு மனிதர் வந்து உண்மையிலேயே தன் பாவங்களை பற்றி அஞ்சிய ஒரு மனிதர். ஆனா அவர் நினைச்சது மாதிரி கேட்டது மாதிரி அல்லாஹ் என்ன செஞ்சான், கொடுத்தான். அப்ப ஆனா இந்த வன்னி அப்தி, என் அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ அப்படித்தான் எனது செயல்பாடு. அப்ப என்ன நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாங்கள் இந்த பதினைந்தையும் பயன்படுத்துகிற நேரத்தில் எங்கள் உள்ளத்தை எங்களால் முடியும் என்ற அமைப்புக்கு சமைத்தோம் என்றால் அதுக்கேற்ப அல்லாஹு தாலா என்ன செய்வான், சூழலை நினைப்பான். நம்மளால முடியாது என்ற நினைவை நம்ம வளர்த்தோம்னா அதுக்கேற்ற சூழல் அல்லாஹ் என்ன செய்வான், ஏற்படுத்துவான். எல்லாமே தௌஃபீக் என்ற இடத்துல இருக்கிறது. எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்தி, யா அல்லாஹ் எனக்கு உதவி செய், உன்னை ஞாபகப்படுத்துவதற்கு, உன்னை சிறந்த முறையில் வணங்குவதற்கு, உன்னை நன்றி செலுத்துவதற்கு எனக்கு உதவி செய் என்கின்ற பிரார்த்தனை அதிகமாக என்ன செய்ய கேளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடைசி நமக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் அல்லாஹ் தௌஃபீக் செஞ்சாண்டா கூட நம்ம தவறுவிட்ட மாதங்களையா அல்லாஹ் தஆலா என்ன செய்யலாம், நமக்கு மன்னிக்கலாம் என்ற செய்தியை சொல்லிக் கொள்கிறேன்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.